ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. நம்புவோருக்கெல்லாம் நலமும் தேடுவோருக்கெல்லாம் வளமும் தஞ்சம் என்று இருப்பவருக்கெல்லாம் ஆண்டவன் அருளுமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த பலிபீடத்தில் அவரை தேடி வருகின்ற பொழுது நிச்சயம் அதற்குரிய பரிபூரண பலனை நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம். இவற்றின் வழியாக நம்முடைய வாழ்வு மாற்றம் பெற்றுக்கொண்டு இருக்கதால் ஒவ்வொரு நாளும் திருப்பலிகள், நம்முடைய ஆன்மீக பக்தி முயற்சிகள் எல்லாம் அதில் இறைவனுடைய வார்த்தை இன்றைக்கும் வலிமையாய், வல்லமையாய், சக்தியாய், ஆற்றலாய், உயிராய், உறவுமாய் இறைவன் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த விதத்தில் இன்றைய நாளுடைய இறை வார்த்தை நம்முடைய தனிப்பட்ட குடும்ப திருமண வாழ்வியல் சிந்தனையாக வரக்கூடிய அற்புதமான சிந்தனைகள். சில ஆண்டுகளுக்கு முன்பாக லண்டனில் ஒரு அருங்காட்சியகத்தில் ஒரு ஓவியமானது வைக்கப்பட்டது. அந்த ஓவியத்தினுடைய சிறப்பு என்னென்னா, தொலைவிலிருந்து பார்த்தால் ஒரு துறவி தலையை தாழ்த்தி கொண்டு கைகளை குவித்து கொண்டு கடவுளிடம் வேண்டுவது போல இருக்கும். தொலைவிலிருந்து பார்த்தால். அருகாமையில் சென்று பார்த்தோம் என்றால் துறவி கையில் எலுமிச்சம்பழத்தை வைத்து பிழிவது போல இருக்கும். ஆக தொலைவிலிருந்து பார்ப்பது ஒன்று, அருகாமையில் சென்று பார்ப்பது இன்னொன்று. இது ஒரு வியப்பான ஒரு ஓவியம். இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நாம் கவனித்தீர்கள் என்றால், இயேசு வாழ்ந்த காலத்தில் பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்கள் மக்கள் பார்வைக்கு நல்லவர்களாக இருந்தார்கள். ஆனால் உட்புறம் அத்தனையும் தூய்மையற்றதாக தீயவர்களாக வாழ்ந்தார்கள். அதை தான் ஆண்டவர் சாடுகிறார், கேள்விக்கு உட்படுத்துகிறார், வெளிவேடக்காரரே என்று சொல்லுகிறார். அதற்கான உதாரணத்தையும் தருகிறார். நீங்கள் பாருங்க, பரிசேயர்கள் சதுசேயர்கள் பத்தில் ஒரு பங்கை நீங்கள் படைக்கிறீர்கள், கடவுளுக்கு கொடுக்கிறீர்கள். பத்தில் ஒரு பங்கை கடவுளுக்கு, உதாரணத்துக்கு சொல்லுகிறார், புதினா, சோம்பு, சீரகம் இவையெல்லாம் சாதாரணவை, இதெல்லாம் கடவுளுக்கு கொடுத்து விடுகிறீர்கள், பத்தில் ஒரு பங்கு. ஆனால் கடைபிடிக்க வேண்டியவற்றை கடைபிடிக்காமல் இருந்தால் என்ன பயன்? நீதியோ இரக்கத்தையோ நம்பிக்கையோ இதெல்லாம் நீங்கள் கடைபிடிப்பது கிடையாது. ஆகவே உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் முரணாக இருக்கிறது, உள்ளொன்றும் புறம் ஒன்றாக இருக்கக்கூடிய வெளிவேடத்தன்மை. ஆக அந்த வெளிவேடத்தன்மையை கேள்விக்கு உரி உரி கேள்விக்கு உட்படுத்துகிறார். இன்னொரு அழகான கதாபாத்திரம் இன்றைய நாளுடைய முதல் வாசகம், ரொம்ப அழகான பகுதி, புனித பவுலடியாருடைய அற்புதமான ஒரு ஒரு சாட்சி நிறைந்த பகுதி.
நற்செய்தியில் பரிசேயர்கள், சதுசேயர்கள் வெளிவேடத்தனம். இங்கே புனித பவுலடியார் இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் சொல்லுகிறார், மனிதர்களுக்கு உகந்தவர்களாக அல்ல, கடவுளுக்கு உகந்தவர்களாகவே நாங்கள் வாழ முற்படுகிறோம், வாழ்கிறோம் என்று சாட்சியாக சொல்லுகிறார். அதில் பிலிப்பி நகரில் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம், அவர் எப்படி சொல்லுகிறார், கடவுளுக்கு உகந்தவர்களாக, அதற்காக நான் கொடுத்த விலைதான் என்ன. கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ்வது மிக மிக கடினம். அடிக்கடி சிந்தித்து பார்ப்பது உண்டு. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ்வதே மிகப்பெரிய சவால். இன்றைய நாள் உதாரணத்துக்கு இன்றைய நாள் நாம் எடுத்துக்கொள்வோம். இன்றைய நாள் நாம் தொடங்கி இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு நாள் கடவுளுக்கு உகந்ததாக செய்வதும் நினைப்பதும் வாழ்வதும் நகர்வதும் பேசுவதும் உரையாடுவதும் உறவாடுவது மிக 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 பெரிய சவால். இதை புனித பவுலடியார் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். நாங்கள் எப்படி கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ நாங்கள் முற்பட்டோம், அதை பிலிப்பி நகரில் தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லுகிறார். பிலிப்பி நகரில் நாங்கள் அடிபட்டோம், துன்பப்பட்டோம், வேதனைப்பட்டோம், துயரத்தை அடைந்தோம், சோதனைகளை சந்தித்தோம், சாட்டையால் அடிபட்டோம் என்று கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக எங்கள் வாழ்வெல்லாம் அமைந்தது. ஆக போதனை என்ற பெயரில் பொருட்களை நாங்கள் பறிக்கவில்லை. ஆகவே மனிதர்களுக்கு ஏற்றவையாக அல்லாமல் கடவுளுக்கு ஏற்றவையாக நாங்கள் வாழ்ந்து காட்டினோம் என்று தெசலோனிக்கேய மக்களுக்கு சொல்லுகின்ற அற்புதமான ஒரு சாட்சிய பாடம்தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். அவர் எப்படி கடவுளுக்கு உகந்ததாக வாழ்ந்து இருக்கலாம்? கலாத்தியருக்கு எழுதிய புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வார்த்தை. புனித பவுலடியாருடைய ஃபேமஸ் கோட் அவர் சொல்கிறார், வாழ்வது நான் அல்ல, எனக்குள் கிறிஸ்து தான் வாழ்கிறார். அந்த கிறிஸ்து எனக்குள் வாழ்கின்ற பொழுதுதான் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ என்னால் முடிகிறது. ஆக அன்புக்குரியவர்களை, கேள்விகளோடு பதிலை நாம் தேடுவோம். நாம் மனிதர்களுக்காக வாழ்கிறோமா அல்லது கடவுளுக்காக வாழ்ந்து கொண்டு கடவுளுக்கு உகந்ததை செய்து கொண்டிருக்கிறோமா? எனக்குள் கிறிஸ்து வாழ்கிறார் என்பதை என்னால் உணர முடிகிறதா அல்லது வெளிவேடத்தனமாக சில நேரங்கள் உள்ளொன்றும் புறமொன்றும் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி ஏற்படுகின்ற வாழ்வாக நம்முடைய வாழ்வெல்லாம் இருக்கிறதா? பல கேள்விகளுக்கான பதிலை நாம் தேடுவோம். அதற்கான முயற்சிகள் பயிற்சிகளாக மாறட்டும். கடவுள் நிறைவாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.